Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Imperfect Show Finance. கடந்த பத்து நாட்களாக மார்க்கெட் சரிஞ்சிட்டே இருந்தது. இன்னைக்கு வந்து ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கு. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி ஐம்பத்தி நாலு புள்ளிகள் அதிகரிச்சு இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழுல முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் எழுநூத்தி நாற்பது புள்ளிகள் அதிகரிச்சு இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி முப்பதுல நிறைவடைஞ்சிருக்கு. ஓகே, மார்க்கெட் ஏற ஆரம்பிச்சிருச்சு. இனிமேட்டு நம்ம முதலீடு பண்ணலாமா அப்படிங்கிறத நம்ம சார்ட்டை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், நேத்து நீங்க சொன்னீங்க பாட்டம் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு. எல்லாமே பச்சை பசேல்னு இருக்கு எல்லா குறியீடுகளுமே.
<laughs>
மீண்டுட்டோமா சார்? அந்த இதை தொட்டுட்டு மேல வர ஆரம்பிச்சிருச்சுங்களா மார்க்கெட்?
நிச்சயமா தற்காலிகமாக பங்குச்சந்தை ஒரு டெம்பரரியா ஒரு பாட்டம் அவுட் ஆன மாதிரி தான் எனக்கு தெரிகிறது. எப்படி முதல் முறை இருபத்தி ஆறாயிரத்திலிருந்து இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுக்கு வந்த பொழுது இந்த இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுங்கிறது ஒரு வலுவான சப்போர்ட்டா ஓரிரு மாதங்கள் தொடர்ந்து இருந்ததை நம்ம பார்த்தோம். அதற்கு பிறகு அதுல இருந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுக்கு போனது, திரும்ப இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுன்னு ட்ரிபிள் பாட்டம் ஃபார்ம் ஆகி ஒரு ஸ்ட்ராங்கா இருந்தது. பட் அது பிரேக் ஆன உடனே இப்ப அடுத்த கட்ட சப்போர்ட்டா இந்த இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் அல்லது இருபத்தி ரெண்டாயிரம்ங்கிறது இருக்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. எதனால சொல்றேன்னா ரெண்டு மூணு விஷயம் இங்க கவனிக்கணும். ஒன்று, நேற்று வந்து அமெரிக்க பங்குச்சந்தை ஒரு பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது. டோஜோன்ஸ் குறியீடு அறுநூத்தி எழுபது புள்ளிகள் இறக்கத்தில், எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொல்லக்கூடிய பிராடர் இண்டெக்ஸ், ஏன்னா டோஜோன்ஸாவது நீங்க முப்பது பங்குகள் அல்லது குறைவான பங்குகள்னு சொல்லலாம், நாஸ்டாக் ஹண்ட்ரட் வந்து எழுபத்தி மூன்று பங்கு குறியீடு, எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் அதுவுமே ஒரு பர்சன்ட்டுக்கு மேல ஐநூறு பங்குகளுடைய ஒரு பர்சன்ட்டுக்கு மேல இறக்கத்தில் முடிவடைந்தது. ஸோ சர்வதேச சந்தைகள், குறிப்பாக அமெரிக்க பங்கு சந்தை நேற்று இறக்கத்தில் முடிவடைந்த ஒரு காலகட்டத்தில் இந்திய பங்கு சந்தை ஏற்றத்தை ஆரம்பித்திருக்கிறது. நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, முன்பெல்லாம் சொல்லுவாங்க அமெரிக்க பங்கு சந்தை இறங்குனா இந்திய பங்கு சந்தை இறங்கும், அங்க ஏறுனா அப்புறம் இங்க ஏறும்னு. அது மாற ஆரம்பித்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாகவே அந்த டைரக்ட் கார்லேஷன் அல்லது இன்வெர்ஸ் கார்லேஷன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மாறி இப்ப இந்திய பங்குச்சந்தை பல நேரங்கள்ல முன்னோடியாக இருக்கும். இன்னும் சொல்ல போனா கிழக்காசிய பங்குச்சந்தைகள்னு சொல்லலாம், முன்னோடியாக இருப்பதை பார்க்க முடிகிறது. ஸோ அது அந்த அடிப்படையில நம்ம இன்னைக்கு இந்திய பங்குச்சந்தை வந்து அமெரிக்க பங்குச்சந்தை வீழ்ச்சியை சந்தித்த போதும் அதிகரிச்சிருக்கிறதை பார்க்க முடிகிறது. ஆனால் இதற்கான அறிகுறிகள் கடந்த இரண்டு மூன்று நாட்கள் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
இண்டெக்ஸுக்கும் பிராடர் இண்டெக்ஸுக்கும், மெயின் இண்டெக்ஸுக்கும் பிராடர் இண்டெக்ஸுக்கும் ஒரு டைவர்ஜென்ஸ் இருக்குன்னு பேசணும். உங்களுக்கு நினைவு இருக்கா சிபி?
ஆமாங்க, ஞாபகம் இருக்கு, நல்ல ஞாபகம் இருக்கு சார். கன்ஃபியூஷனா இருக்கு. ம்.
ஏன்னா சிபி இது இண்டெக்ஸ் வந்து இறங்கிட்டு இருக்கையில பிராடர் மார்க்கெட் வந்து பாசிட்டிவா இருக்கு. nifty நெக்ஸ்ட் பிப்டிங்கிறது வந்து ஒரு பர்சன்ட்டுக்கு மேல அதிகரிச்சிருந்ததெல்லாம் பார்த்தோம், மெயின் இண்டெக்ஸ் விழுந்திருக்கும் பொழுது. ஸோ இது வந்து அப்பவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன், இந்த மாதிரியாக ஒரு கணிசமான வீழ்ச்சியை சந்தித்த பிறகு இன்னும் கூட வீழ்ச்சிக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய பங்குகள் சில பங்குகள் வீழ்ந்து கொண்டிருந்தாலும் ஏற்கனவே நல்லா விழுந்துருச்சு, இது தரமான பங்கு, நல்ல ப்ரொமோட்டர்ஸ் நினைக்கக்கூடிய பங்குகள்ல அதிவேகமாக வாங்குவதற்கு ஆட்கள் வருவாங்க.
ஆமாங்க சார்.
இத்தனை நாள் காத்திருந்தவங்க, இந்த விலைக்காக காத்திருந்தவர்கள் இப்பொழுது வாங்க வருவார்கள். அதுதான் நடந்திருக்குன்னு நேற்று சொன்னேன். அதனுடைய தொடர்ச்சியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க முடிகிறது. அது பிராடர் இண்டெக்ஸ்ல இன்னைக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
மெயின் இண்டெக்ஸ்லையும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பிராடர் இண்டெக்ஸ்ல ஏற்கனவே அந்த இண்டிகேஷன் இருந்ததை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு மெயின் இண்டெக்ஸ்லையும் நிஃப்டி sensex ல பார்த்தா ஐந்து பங்குகள் மட்டும்தான் இறக்கத்துல முடிவடைஞ்சிருக்கு.
ஆமாங்க.
மற்ற எல்லா பங்குகளுமே இன்னைக்கு ஏற்றத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. நிப்டியில கூட வெறும் நாலு பங்கு மட்டும்தான் இறக்கத்தில், நாற்பத்தி ஆறு பங்குகள் ஏற்றத்தில். அட்வான்ஸ் டிக்ளைன் பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி நானூறு பங்குகளுக்கு மேல் விலையேற்ற பங்குகள் வெறும் நானூறு பங்குகள் மட்டும்தான் விலையிறக்க பங்குகள்.
ஆமா, ஒண்ணுக்கு ஆறுன்னு இருக்குங்க சார். எப்பயுமே மாறி தான் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமா,
டிக்ளைன் தான் அதிகமா இருக்கும், ஒண்ணுக்கு மூணு அப்படின்னு இருக்கும்.
ஆமா,
பட் இப்போ வந்து ரொம்ப டிஃபரன்ஸ் வந்துருச்சு அட்வான்ஸ் டிக்ளைனுக்கு ப்ராடர் மார்க்கெட்ல.
கரெக்ட்.
இதுல என்னன்னா சார், ஃபிஃப்டி டூ வீக் மட்டும் இது கொஞ்சம் லோவா இருக்க மாதிரி இருக்கு சார்.
இது
இங்க ஃபோர்டீன் தான் இருக்கு, அதுல ஒன் டுவெண்ட்டி ஃபோர் இருக்கு.
இருக்கு, கரெக்ட் இருக்கு. இல்ல fifty two week low even பிஎஸ்சில கூட வந்து நூத்தி தொண்ணூத்தாறு வந்து லோல இருக்கு, ஹை ஐம்பத்தி ரெண்டு தான். இது இன்னும் ஓரிரு நாட்களுக்கு தொடரும். இந்த டிஃபரன்ஸ்ங்கிறது என்னன்னா, பங்குச்சந்தை தொடர்ந்து இறங்கி இருக்கும் பொழுது அந்த இண்டெக்ஸ் அல்லது பிராடர் இண்டெக்ஸ்ல இருக்கக்கூடிய பங்குகள் அதிகரித்தால் கூட, நான் பிராடர் இண்டெக்ஸ்ன்னு சொல்றது வந்து ஐநூறு பங்குகளை உள்ளடக்கிய B S E five hundred, N S E Nifty five hundred, அதை தாண்டியும் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பங்குகள் இருக்கு, மைக்ரோ கேப்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து இன்னும் ரெக்கவர் ஆயிருக்காது. அது வந்து நேற்றைய விலையை விட ஒரு ரூபாய் இறங்கினா கூட ஃபிஃப்டி டூ வீக் லோ தான் அது. அதனால அதுக்கு நம்ம ரொம்ப சிக்னிபிகன்ஸ் இந்த லெவல்ல கொடுக்க வேண்டாம். ஆனால் அது ஒரு இண்டிகேட்டர், அதை நம்ம மறக்க முடியாது. பட் இந்த லெவல்ல அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். கிளியரா broader market started turning around and it started going up. காரணம் என்ன அப்படிங்கிறது அடுத்த கேள்வி வரும். என்னை பொறுத்த வரைக்கும் காரணம் என்னன்னா, எப்படி இறங்குவதற்கு நியாயமான காரணங்கள் இருந்ததோ, இந்த ட்ரம்ப் வந்தது, அப்புறம் தங்கத்தினுடைய இதெல்லாம் விட்டுருங்க, பங்கினுடைய விலை அதிகம், அதனுடைய பெர்ஃபார்மன்ஸுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. நம்ம பங்கினுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஒரு ரூபாய், ஆனா அதனுடைய விலை இரண்டு ரூபாய்னா அது எத்தனை நாள் கட்டுப்படி ஆகும்? ஸோ அது ரெண்டு அஞ்சு ஒன்னு பங்கினுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரெண்டு ரூபாயா மாறணும், அல்லது விலை ஒரு ரூபாயாக குறையணும். அதுதான் நடந்தது. அது நடக்கும் பொழுது நான் முன்பு எப்போதும் சொல்வது போல் கடிகாரத்தினுடைய பெண்டுலம் போல் அதர் எக்ஸ்ட்ரீமுக்கு கொஞ்சம் போக துவங்கிய பொழுது வேல்யூ பேஸ்ட் பையிங் வர ஆரம்பிச்சது. ஸோ அதனுடைய அடிப்படையில தான் இந்த பையிங் நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இது இன்னும் கொஞ்சம் நாட்களுக்கு தொடரும். உடனே இதுல ஒரு விஷயம், இது டெட் கேட் பவுன்ஸ் ஆனா இன்னைக்கு மட்டும் இருக்கிறத வச்சு பார்த்தா it may look like a dead cat bounce, but நாளையும் நாளை மறுநாளும் தொடர்ந்தால் ஓரளவுக்கு இது பாட்டம் அவுட் ஆகி ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனா இந்த இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் அல்லது இருபத்தி ரெண்டாயிரம்ங்கிறது நிப்டியில ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி ஆயிடுச்சுன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லும். ஆனால் மெல்ல மெல்ல தான் செய்யும். இதுல ஒரு வேர்ட் ஆஃப் காஷன் நம்ம சொல்லணும் சிவி முதலீட்டாளர்களுக்கு.
ம்.
சார் அப்போ இறக்கம்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமே ஏற்றம் தானே, பழைய மாதிரி திரும்ப போகலாமான்னு ஒட்டுமொத்தமாக வந்து சந்தையில் விழுவதில் அர்த்தமே இல்லை. இது இந்த காலகட்டம்ங்கிறது கன்சால்டேஷன் ஃபேஸா தான் இருக்கும். திரும்பவும் சொல்றேன், லோயர் டாப் லோயர் பாட்டம் அப்படித்தான் இருக்கும். நிச்சயம் உடனே இருபத்தி மூவாயிரம் போய் நாலாயிரம் இருபத்தி ஆயிரம் ஆறாயிரம் ஆறாயிரத்தி தாண்டுமான்னு அப்படிலாம் இப்ப நடக்கிறதுக்கு அடுத்த ஒரு மாதங்கள்ல சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. அடுத்த ஓரிரு காலாண்டுகள் கூட அப்படி நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவு தான் நான் பார்க்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நம்மகிட்ட இருக்கக்கூடிய மிச்ச பணத்தை கையில் ரொம்ப டிலிஜென்ட்டா யூஸ் பண்ணணும், ரொம்ப கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடு செய்யணும். நம்ம எப்போதும் போல நல்ல ப்ரொமோட்டர்ஸ், நல்ல நிறுவனங்கள்ல. சார் நேற்று ரொம்ப பாட்டமா இருந்துச்சு விட்டுட்டோமே நினைக்காதீங்க. நேற்றை விட இன்னைக்கு ஒரு ரெண்டு பர்சன்டோ நாலு பர்சன்டோ ஏறி இருந்தா கூட பரவாயில்ல. தொடர்ந்து சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்டா பண்றதுதான் இதுல வந்து கரெக்டா இருக்கும். முதலீட்டிற்கான வாய்ப்பு அதை தவற விடாதீர்கள்னு சொல்லக்கூடிய அதே சமயத்துல பதற்றப்பட்டு அவசரப்பட்டு நாளைக்கு ஏறிடுமோன்னு பயப்பட வேண்டியதில்லை. ஒருவேளை நாளையோ நாளை மறுநாளோ அடுத்த வாரமோ அடுத்த மாதமோ ஏறினா கூட அப்புறம் அதுக்கப்புறம் கன்சால்டேஷன் ஆகும், மீண்டும் சில பங்குகள் இறங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை. ஸோ இது வந்து ஒட்டுமொத்தமாக நேர்கோட்டுல மாறி மேலே ஏறிடுச்சுன்னு நம்பி ஒட்டுமொத்த பணத்தையும் போய் முதலீடு செய்த வேணாங்கிற ஒரு ஒரு காஷன் நம்ம சொல்லணும்.
இன்னைக்கு எல்லா செக்டாருமே ஏறி இருக்குங்க சார். இதுல பெஸ்டான செக்டார்னு எதை நம்ம பார்க்கலாம்?
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் நம்ம அந்த எப்படி border market இம்ப்ரூவ் ஆயிருக்கோ அந்த மாதிரி எல்லா செக்டாருமே ஏறி இருக்கு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா வந்து எந்த செக்டார் ஏறி இருக்குன்னா எது அதிகமா அடி வாங்குனுச்சோ அந்த செக்டார் தான் ஏறி இருக்கு இன்னைக்கு. உதாரணமா பாருங்க, நம்ம நேத்து கூட பேசணும், ஆட்டோ செக்டார், ஐடி செக்டார் இதெல்லாம் பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த ஆட்டோ செக்டார் அதிகரிச்சிருக்கு, ஐடி செக்டார் அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி எஃப்எம்சிஜி, நீங்க எஃப்எம்சிஜில உள்ள பங்குகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்துஸ்தான் யூனிலீவர், கால்கேட், ஐடிசி இந்த மாதிரி பங்குகள் எல்லாம் சமீப காலங்கள்ல, அதாவது ஓராண்டுக்கு மேலாகவே அல்லது இரண்டு ஆண்டுகளாகவே இந்த மாதிரியான விலையில பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு இறங்கி இருந்ததுனால இந்த எஃப்எம்சிஜி நிறைய அடி, அந்த குறியீடு அடி வாங்கி இருந்தது. ஆட்டோ பாருங்க, இன்னைக்கு ரெண்டரை பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு, எஃப்எம்சிஜி ஒன்றரை பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. ஐடி நேற்று நேற்றைய முன்தினம்லாம் பார்த்தோம், சமீப காலமாக ரொம்ப அடி வாங்கினது. டாடா டிசிஎஸ், டாடா கன்சல்டன்சில நாலாயிரத்தி நானூறு ரூபாய் இருந்தது மூவாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு வந்துருச்சு. அப்படி ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபால்ங்கிறது கடந்த சில மாதங்கள்ல நடந்திருக்கிறத பார்த்தோம். இப்போ ஐடி செக்டர் நல்லா ரெக்கவர் ஆயிருக்கு. மெட்டல் உலோகத்துறை தொடர்ந்து அதிகரித்து வரதை பார்க்கிறோம். இவ்வளவு டேரிஃப் வாரை பத்தி பேசக்கூடிய ஒரு சூழல்ல இதனால பிரச்சனை வரலாம்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல டாடா ஸ்டீல் மாதிரி பங்குகள் எல்லாம் நூத்தி நாற்பதை தாண்டி, சேல்ங்கிறதெல்லாம் நூத்தி பத்து பதினொன்னை தாண்டி ரொம்ப வேகமா ஏறிட்டு இருக்குதுங்கிறது ஆச்சரியமூட்டக்கூடியதா இருக்கு.
ம்.
Probably there is something which does not meet our eyes. நமக்கு தெரியாத சில விஷயங்கள் ஏதாவது நடக்குதான்னு தெரியல. ஏன்னா அந்த டேரிஃப் வார்ல பொதுவாக இந்தியாவுக்கு இது வந்து நெகட்டிவ்னு பார்க்கிறோம். பட் ஆனா இது வந்து பாசிட்டிவா போய்கிட்டு இருக்கிறத பார்க்கும் பொழுது இது என்னங்கிறது நம்ம கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லதுன்னு அந்த இடத்துல சொல்ல வரேன்.
ஓகே. ஏன்னா நாலு பர்சன்ட் இன்னைக்கு மட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு நிஃப்டி மெட்டல்ல.
ஆமா,
ஓகே சார். அதே மாதிரி அதானி போர்ட்ஸ், அதானி என்டர்பிரைசஸ் இது எல்லாமே இன்னைக்கு நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்குங்களா? டாடா ஸ்டீல்.
இல்ல, இது எல்லாமே வந்து டாடா ஸ்டீல் உலோகத்துறை பங்குகள் அதிகரிச்சது ஒரு காரணம், அது அதோட சேர்ந்து அது அதிகரிச்சிருக்கு. பட் நீங்க அதானி எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து நல்லா அடி வாங்கிய பங்கு. அதானி போர்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன விலைக்கு இருந்துச்சு நீங்க பாருங்க, அது உச்சபட்ச விலைங்கிறது என்ன, அதுல இருந்து எவ்வளவு அடி வாங்குனுச்சு, அதனுடைய ரெக்கவரியா தான் நீங்க அதை பார்க்கணும். தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்கள் பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் ஏறினாதான் நம்ம காரணங்களை தேட வேண்டிய சூழல்ல இருப்போம். நேற்று ஜென்சால்னு ஒரு கம்பெனியை பத்தி பார்த்தோம் இல்லையா, கேர் ரேட்டிங் அவங்களுக்கு ரேட்டிங் ரொம்ப தரக்குறியீடு சும்மா ரொம்ப குறைச்சிட்டதுனால அது அடி வாங்குனுச்சுன்னு.
ஆமாங்க சார்.
அந்த மாதிரி இருக்கும் பொழுதுதான் பார்க்கணும் தவிர இந்த மாதிரி அதீத ஏற்ற இறக்கங்கள் உள்ள சந்தையில இதற்கு நம்ம அதிகமாக காரணங்கள் தேட வேண்டியதில்லை.
இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க அமெரிக்கா பங்குச்சந்தை நேற்று வீழ்ச்சி அடைஞ்சது அப்படின்னு, அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்குங்களா?
இது அமெரிக்கர்களுக்கு இது ஒரு பாடம் கற்பிப்பதாக இருந்தது. அமெரிக்க அரசுக்கு, அமெரிக்கர்களுக்கு இல்லை, அமெரிக்க அரசுக்கு. ஏதோ உலகம் ஐசோலேட்டடா அவங்க அவங்க சொல்றதை நம்பிக்கிட்டு இன்னும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் எழுபதுகள்ல இருந்த மாதிரியா அமெரிக்காவினுடைய ஒரு சூப்பர் பவர் அதுக்கு அது பயந்துருவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அவங்க டேரிஃப் போட்டா திருப்பி கனடா, சைனா எல்லாருமே திருப்பி பதிலுக்கு டேரிஃப் போடுறாங்க இப்போ. ஸோ அந்த மாதிரி டேரிஃப் பண்ணி, ஏன்னா அமெரிக்கா நிறைய ஏற்றுமதி செய்யவும் செய்கிறது. நேற்று பேசணும் இல்லையா, கார்ன் மாதிரி பொருட்கள், அந்த மாதிரி பொருட்கள் மீது வந்து டேரிஃப் வந்து அதிகரிச்சுட்டாங்க. அப்ப அதனுடைய இது வருது. இன்னொன்னு, அமெரிக்கா இறக்குமதி செய்யக்கூடியதுக்கு டாரிஃப் போட்டா அதற்கு ஈடான மலிவான விலையில உற்பத்தி இல்லாத பட்சத்துல அந்த உள்நாட்டுல இறக்குமதியை நம்பி இருக்க வேண்டிய ஒரு சூழல்ல அதனுடைய வரியும் சேர்த்து விலை கூட போகுது. அப்ப பணவீக்கம் அதிகரிக்கும். ஆக அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு இது நெகட்டிவ் தானே தவிர இது ஒரு பாசிட்டிவ் கிடையாது. இதை புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால இது வந்து ஒரு பேலன்ஸ்ங்கிறது வேணும்.
ம்.
இரண்டு நாடுகளுக்கு இடையே ஒரு பேலன்ஸ்ங்கிறது வேணும். எல்லாருமே சைனா நம்மளை வந்து டம்ப் பண்ணா நமக்கு எவ்வளவு கோவம் வருது, அந்த மாதிரி அமெரிக்காவுக்கு வரக்கூடிய கோவம் ஒரு சில விஷயங்கள் நியாயமானதா இருக்கலாம். பட் அதற்காக எல்லாத்தையும் வந்து ஒரே மாதிரி பார்க்க கூடாது. எங்கு டம்பிங் இருக்கோ அதுல டாரிஃப் போடணும், டம்பிங் இல்லாத இடங்கள் இது பண்ணணும். இப்ப கனடாலாம் வந்து அவங்க வந்து நட்புறவு நாடா இருக்கிறது ஐம்பது என்னுடைய அடுத்த ஒரு மா மாநிலம் மாவட்டம்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு ஒரு பேச்சு இது.
<laughs>
ஸோ இது அதனுடைய ஒரு ஒரு தாக்கம் தான் அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் ஈட்டக்கூடிய லாபம். ஏன்னா இப்ப அமேசான்ல நீங்க ஒன்று ஆர்டர் பண்றீங்க அமெரிக்காவில இருந்து, பெரும்பாலான பொருட்கள் சைனா அந்த மாதிரி தான் வருது. அப்ப அதுக்கு டாரிஃப் கூடு அப்படின்னு கூடும் போகும்போது அப்ப அதனுடைய விலை அதிகரிக்கும் பொழுது உங்களுடைய மார்ஜின் அதுல வந்து ஹிட் ஆகும், வாங்குறது குறையும், பணவீக்கத்துக்கு வழிவகுக்கும். ஸோ இதுதான் அங்கு உள்ள பங்குச்சந்தையும் வீழ்ச்சியை சந்தித்தது. பட் ஆனா கூட அந்த பங்குச்சந்தை நேற்று வீழ்ச்சியை சந்தித்தாலும் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ரெக்கவரி இருக்கிறத, அதாவது ஃபியூச்சர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, முன்பேற வணிகம், அதுல வந்து அந்த குறியீடுகள் பார்த்தா ஒரு கணிசமான ரெக்கவரி இருக்க பார்க்க முடிகிறது.
ம்.
யூஎஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து கிட்டத்தட்ட பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. யூஎஸ் தேர்ட்டி வந்து இருநூத்தி ஏழு, அதாவது டோஜோன்ஸை அடிப்படையாக கொண்டது, இருநூத்தி எழுபத்தோரு புள்ளிகள் அதிகரிச்சிருக்கு. யூஎஸ் ஹண்ட்ரட் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுவும் கிட்டத்தட்ட ஒரு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. எல்லாமே அதிகரிச்சிருக்கு. ஐரோப்பிய பங்குச்சந்தைகள் கணிசமாக அதிகரிச்சிருக்கு. டாக்ஸ், ஜெர்மனிய பங்குச்சந்தை, பிரான்ஸ் பங்குச்சந்தை, சிஏசின்னு சொல்லுவோம், இது இத்தாலியன் பங்குச்சந்தைகள், இது எல்லாமே இன்னைக்கு இரண்டிலிருந்து மூன்று சதவீதம் வந்து ஏற்றத்தில் இருக்கிறதை பார்க்க முடிகிறது. ஏன்னா எவ்வளவு நாள் பயந்துகிட்டு அமெரிக்காவினுடைய டேரிஃபுக்கு இது பண்ணிட்டு இருந்தோம், பயந்து கொண்டிருந்த ஒரு நாடுகள் இன்னைக்கு ஒரு நிமிர்ந்து நின்று அதற்கு போட்டியாக நாங்களும் டேரிஃப் போடுறோம்னு சொன்னோம்னா அப்ப இது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல காம்ப்ரமைஸ்ல செட்டில் ஆயிடும் பழையபடி அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வர துவங்கி இருக்கிறதுனால சந்தைகள் வந்து ஒரு நெகட்டிவிட்டி போச்சுன்னு, அது பாசிட்டிவ்லாம் சொல்லிட மாட்டேன், டெக்னிக்கலி பாசிட்டிவா இருந்தால் கூட இது வந்து ஒரு நெகட்டிவிட்டி போச்சு, அதனுடைய ஒரு புல் பேக் ரேலியா தான் நான் பார்க்கிறேன்.
இந்த சூழல்ல டாலர் எப்படி சார் இருக்கு? டாலருடைய மதிப்பு, ரூபாயோட மதிப்பு?
டாலருடைய மதிப்பு குறைய துவங்கி இருக்கிறது. நேற்று இந்த இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா டாலருடைய மதிப்புங்கிறது வந்து குறைய துவங்கி இருக்கிறதை பார்க்க முடிகிறது. நம்ம டாலர் இண்டெக்ஸை பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றோம். அது வந்து நூத்தி பத்து அப்படின்னு இருந்தது ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதின்னு என்னுடைய நினைவு. ஜனவரி மாதம் நம்ம என்ன எனக்கு அது தெளிவா நினைவு இருக்கிறது காரணம் பொங்கலுக்கு முதல் நாள் ஏதோ அந்த மாதிரி அன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து நூத்தி பத்தை தொட்டது. அது ட்ரம்ப் பதவி ஏற்பதற்கு முன்பு, ட்ரம்ப் இந்த எலெக்ஷன் அமெரிக்க எலெக்ஷனுக்கு முன்பு பாத்தீங்கன்னா அது வந்து நூறு நூத்தி ஒண்ணு கிட்ட இருந்தது. ஆறே மாதங்கள்ல நூத்தி பத்து பத்து பர்சன்ட் அப்படின்னா ஆண்டுக்கு சராசரியாக இருபது பர்சன்ட் ஏறின மாதிரி டாலர். இப்படி எல்லாம் ரொம்ப சமீப காலத்துல ஏறினது இல்லை. அப்படி நூத்தி பத்து டாலர்களை தொட்டது இப்ப பாத்தீங்கன்னா நூத்தி ஐந்துக்கு வந்துருச்சு.
ஏ.
யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் நூத்தி ஐந்து அப்படின்னா அஞ்சு பர்சன்ட் கிட்டத்தட்ட வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. இதனுடைய தாக்கம் இது வந்து நான் ரூபாய் ஸ்ட்ரெங்தன் ஆச்சுன்னு சொல்ல மாட்டேன், பட் டாலர் வீக்கன் ஆயிருக்குங்கிறது தெளிவா இருக்கு. அதனால ரூபாய் ஸ்ட்ரெங்தன் ஆன மாதிரி ஒரு தோற்றம் இங்க இருக்கும். ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூன்று பைசா இருபத்தி ஐந்து பைசா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இம்ப்ரூவ் ஆகி கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழரை கிட்ட இருந்தது நேற்று வணிக துவக்கத்துல. இப்ப பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழு புள்ளி ஒன்று ஒன்பது அப்படின்னு இருக்கு, எண்பத்தி ஏழு பத்தொன்பதுன்னு இருக்கு. ஸோ கொஞ்சம் இது வந்து இந்த கெட்டதுலயும் நமக்கு ஒரு சில நல்ல விஷயங்கள்ல இது ஒன்றா நான் பாக்குறேன்.
கோல்டு, சில்வர், crudeoil எப்படிங்க சார் இருக்கு?
கோல்டு பெரும்பாலும் பக்கவாட்டு நகர்தல்ல பெரிய மாறுதல் இல்லாம இருக்கு. சர்வதேச சந்தையிலும் அப்படித்தான். வெள்ளி மட்டும் சர்வதேச சந்தையில மீண்டும் முப்பத்தி ரெண்டு டாலரை தாண்ட துவங்கி இருக்கிறது. அந்த கோல்டு சில்வர் ஈக்குவேஷனை பத்தி ஒரு சொன்னேன். ஒன்று தங்கத்தினுடைய விலை மட்டுப்பட வேண்டும் அல்லது வெள்ளியினுடைய விலை ஏறணும். அப்பதான் அந்த கோல்டு சில்வர் ஈக்குவேஷன் அந்த ரேஷியோ கரெக்டா இருக்குங்க. அது மாதிரி மீண்டும் மீண்டும் வெள்ளி முயன்று கொண்டே இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கு. இன்னைக்கு ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு. தொண்ணூத்தி ஏழாயிரத்தி ஐநூறு எம்சிஎக்ஸ் சந்தையில முன்பேற வணிகத்துல தொண்ணூத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படின்னு இருக்கு. நேற்றைய முடிவை விட ஒரு பர்சன்ட்டுக்கு மேல கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் ஏற்றத்துல தான் இன்னைக்கு நடந்திருக்கு. பட் கச்சா எண்ணெய் தொடர்ந்து வீழ்ச்சி. இன்னைக்கு ஒன்றரை சதவீதம் வீழ்ந்திருக்கிறது. ஆறாயிரத்தி எண்ணூறை தொட்ட கச்சா எண்ணெயுடைய விலை ஒரு கட்டத்துல இன்னைக்கு ஐயாயிரத்தி எண்ணூறுக்கு அருகாமையில் இருக்கிறது. முக்கியமான காரணம் சர்வதேச சந்தை. சர்வதேச சந்தையில எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது டாலர் வரைக்கும் போனது ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு. இப்ப அறுபத்தி ஏழு டாலர், பத்து டாலர் பத்து டாலருக்கு மேல இறங்கி இருக்கு கச்சா எண்ணெயினுடைய விலை. ஸோ அதனுடைய அந்த அறுபத்தி ஏழு டாலர் இறங்கி இருக்கிறது இங்கேயும் ரூபாயில பிரதிபலிக்கிறது கச்சா எண்ணெய். கச்சா எண்ணெயை பொறுத்த வரைக்கும் புல்லிஷ் ட்ரெண்ட் கம்ப்ளீட்டா ஓவர். இப்ப பாட்டம் அவுட் ஆகிறதுக்கான அந்த பாட்டம் நோக்கி போய்கிட்டு இருக்கு. அறுபத்தாறு டாலரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இங்க ஐயாயிரத்தி அறுநூறு அல்லது ஐயாயிரத்தி எழுநூறு அந்த லெவல் வந்ததுன்னா ஒருவேளை பாட்டம் அவுட் ஆயிட்டு ரிவர்சல் வரலாம்னு எனக்கு தோணுது.
Fine sir. வேற ஏதாவது சிறப்பு செய்திகள் ஏதாவது இருக்குங்களா சார்?
இவ்வளவுக்கு நடுவுல ஒரு I P O
Okay.
NAPS Global India அப்படிங்கிற ஒரு நிறுவனம், அகைன் எஸ்எம்இ இதுதான். இது நல்ல திட்டமிட்டதுனால பண்றாங்கன்னு நினைக்கிறேன். மார்ச் நாலு நேற்று துவங்கியது, நாளை முடிவடைகிறது. பங்கு ஒன்றின் விலை தொண்ணூறு ரூபாய், லாட் சைஸ் ஆயிரத்தி அறுநூறு, குறைந்தபட்சம் ஆயிரத்தி அறுநூறு பங்குகளுக்கு விண்ணப்பிக்கணும். இஷ்யூ சைஸ் வெறும் பன்னிரெண்டு கோடி தான், பதினோரு புள்ளி எட்டு எட்டு கோடி. ஆனால் அந்த இதே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ராயல் என்ஃபீல்டோடைய டீலர் நினைக்கிறேன் டெல்லியில ஒரு பன்னிரெண்டு கோடியை திரட்டுவதற்கு கேட்டால் நூற்றுக்கணக்கான கோடிகள் அவருக்கு வந்து விண்ணப்ப படிவங்கள் வந்தது.
ஆமாம் சார், ஞாபகம் இருக்குங்க சார். நம்ம ஷோ ஆரம்பிச்ச புதுசுல நம்ம பேசணும் சார்.
அது ஃபேன்சி ஆறு மாதத்திற்கு முன்பு இருந்த நிலைமை. இப்ப அதே பன்னிரெண்டு கோடி அவர் கேட்கிறார். அவர் கேட்கறதுல முப்பத்தைந்து சதவீதம் தான் பணம் இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்கு. இனி நாளை கடைசி தினம் எவ்வளவு வரும்னு தெரியல. இஷ்யூ நடக்குமா, டிவால்வ் ஆகுமா, அண்டர் ரைட்டர் எடுத்து நடத்துவாரு, அப்படிதான் போறதுக்கான இருக்கு. ஸோ இது வந்து கிளியர் இண்டிகேஷன். ஒரு அந்த புல் மார்க்கெட்டினுடைய எண்ட் முடிந்து பேர் மார்க்கெட் ஆரம்பிக்கும் பொழுது அல்லது அதனுடைய அந்த ஆப்டிமிசம் போன பிறகு இப்படித்தான் இருக்கும். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அடுத்த இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து வரக்கூடிய புதிய பங்கு வெளியீடுகள் ஓரளவு நியாயமான விலையில, leave something on the table for the others சொல்றது. நீ ஒன்னு மேஜையில வைக்கும் பொழுது அடுத்தவன் எடுக்கிறவனுக்கு அதுல ஏதாவது ஒரு பலன் இருக்கணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரியான ஒரு நியாயமான ஒரு வின் வின் சுச்சுவேஷன்ல புதிய பங்கு வெளியீடுகள், ஆஃபர் ஃபார் சேல்ஸ் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு நான் நம்புறேன். அது ஒரு நல்ல விஷயமா நான் பாக்குறேன் அப்படி நடந்தால்.
ஓகே. இந்த ஐபிஓ
அது போக இன்னொரு விஷயம், பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஷேர் இன்னைக்கு வணிகத்துக்கிடையே ஒன்பது பர்சன்ட் வீழ்ச்சியை சந்தித்தது. இன்ஃபேக்ட் இன்னைக்கு முடிவடையும் போது கூட ஒரு மூன்றரை பர்சன்ட் இறக்கத்துல நூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் இறங்கித்தான் முடிவடைந்தது, நாலாயிரத்தி முந்நூறு ரூபாய் கிட்ட. காரணம் என்னங்கிறது சொல்றேன், ஏன்னா இது முதலீட்டாளர்கள் வந்து நேரடியாக இதுல மறைமுக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி ஒண்ணு இருக்கு. பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலையும் என்எஸ்சிலையும் வீக்லி ஆப்ஷன்ஸ், வீக்லி ஃபியூச்சர்ஸ் இருக்கு. இப்ப அந்த அதுக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கும் இல்லையா, அது என்எஸ்சி வந்து அதை வந்து மண்டேயா மாத்திருக்காங்க. அதாவது திங்கக்கிழமை அன்னைக்கு தான் அது முடிவடைகிறது, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு புது கான்ட்ராக்ட் லான்ச் ஆகும் நிப்டிக்கு அப்படின்னு எஃப்என்டோ கான்ட்ராக்ட் சொல்லியிருக்காங்க. இது முன்னால வியாழக்கிழமையா இருந்தது, அதை இப்ப திங்கக்கிழமையா மாத்திருக்காங்க. வியாழக்கிழமை இருந்ததுல என்ன பிரச்சனைனா, வியாழன் என்றோ வெள்ளி என்றோ பொசிஷன் எடுக்கிறவங்க ரொம்ப யோசிப்பாங்க. ஏன்னா அடுத்து சனி ஞாயிறு ரெண்டு நாட்கள் லீவு, அதுல நிறைய விஷயங்கள் நடக்கலாம். வெள்ளி என்று மாலை நம்முடைய சந்தை முடிவடைந்த பிறகு அமெரிக்க பங்குச்சந்தை துவங்கி நள்ளிரவு வரை நடக்கும், நள்ளிரவை தாண்டி நடக்கும். அப்ப அதுல பெரிய மாறுதல்கள் நிகழ்ந்தால் திங்கள் என்று பெரிய கேப் அப் ஓப்பனிங்கோ கேப் டவுன் ஓப்பனிங்கோ இருக்கும். அதனால வந்து இந்த வாங்குறது குறைவாக இருந்தது. இப்ப அதை மாற்றுறதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஒப்பந்தம் வாராந்திர ஒப்பந்தங்களை, சாதாரணமா மாதாந்திர ஒப்பந்தங்கள் இருக்கும் ஊக வணிகத்துல, முன்பேற வணிகத்துல, அது போக வாராந்திர ஒப்பந்தங்கள். இந்த வாராந்திர ஒப்பந்தத்தை திங்கள் என்று முடிவடைவதாக மாற்றி இருக்கிறதுனால செவ்வாய் என்று வாங்குவதற்கு புதிதாக வருவார்கள். அடுத்து நான்கு நாட்கள் இருக்கிறது இல்லையா, இரண்டு நாட்களுக்கு பதில். சோ அப்ப என்எஸ்சிக்கு வால்யூம் ஷிஃப்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு ஒரு பயத்துல பிஎஸ்சினுடைய வால்யூம் குறையும் அப்படிங்கிறதுனால அது வந்து நடந்திருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. பட் இதெல்லாம் டெம்பரரி. பொதுவாகவே இந்த இரண்டு மூன்று மாதங்களாக தேசிய பங்குச்சந்தையா இருக்கட்டும், மும்பை பங்குச்சந்தையா இருக்கட்டும், அவங்களுடைய வால்யூம்ஸ்ங்கிறது மிகப்பெரிய அளவுல சுருங்க துவங்கி இருக்கிறது. ஏன்னா லாபம் பதிவு செய்ய துவங்கிய பிறகு டே ட்ரேடர்ஸ் வந்து வெள்ள வெள்ள வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க, அதிகமா பங்கு பெறதில்லை. ஸோ இது நம்ம இந்த குறுகிய கால நோக்கோடு பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மேட்டரை நான் சொல்ல வந்தேன்.
Fine sir. Sir, முதலீட்டாளர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டத்தில் மார்க்கெட் ஏறுதுன்னு சொல்லிட்டு பதட்டப்பட வேணாங்கிறதையும் நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமா, நிச்சயமா.
நிறைய விஷயங்கள் வந்து தரவுகளோடு வந்து பேசியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார், நேயர்கள் சார்பாக, முதலீட்டாளர்கள் சார்பாக.
நன்றி நன்றி sir.
Thank you sir. உங்க நேயர்கள் உங்களுக்கு இருக்க கேள்விகளை நீங்க தொடர்ந்து நீங்க போட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் தோணுதோ அதை போடுங்க, நம்ம வீக்கெண்ட்ல டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you sir.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.